Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக ஊடகவியலாளர் திரு Milton அவர்கள் இருந்திருக்கார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று Sun News debate பார்த்தோம். அதில் வந்துட்டு லாஸ்ட்டாக முடிக்கும் போது அரசியலோட Cool Suresh தான் Annamalai அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருந்தீங்க. நேற்று சாட்டையடி போராட்டத்தை பார்த்தா அதை தொடர்ந்து Cool Suresh உம் ஒரு சாட்டையடி போராட்டத்தை நடத்தியிருந்தாரு. அவர் வந்து ப்ரொமோஷனுக்காக பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் Annamalai பார்க்கும்போது ஒரு காசுக்காக பண்ணுறாரு, ஒரு சோசியல் பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறதுக்காக நான் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாரு. இதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறது எப்படி வந்து சரியாக இருக்கும்?
உண்மையிலே அது சரியாக தான் இருக்கும். ஏன்னா Annamalai யினுடைய போராட்ட வடிவம் அப்படிங்கிறத வந்து கொச்சைப்படுத்துவதற்காக சொல்லலை. அதன் நோக்கமும் அதனுடைய செயல் வடிவமும் எப்படியெல்லாம் இருக்கு, அதுதான் பிரதான பேசு பொருளாக மாறணும்னு நினைக்கிறேன். ஒரு கல்லூரியில ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அந்த மாணவிக்கு இழைக்கப்பட்டது மிகப்பெரிய கொடூரம், அநீதி. அதை எதிர்த்து ஒட்டுமொத்த மக்களும் குரல் எழுப்பணும், சமூக ஊடகங்களும் கேள்வி எழுப்பணும். அப்பதான் அந்த மாணவர்களுடைய பிரதான பிரச்சனை என்னவோ அது தீர்க்கப்படும்.
ம்.
அதனுடைய பேஸ்ல இருந்து இப்படி நடந்திருக்கிறது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லாமே ஆய்வுக்குட்படுத்தப்படணும். எங்கெங்கெல்லாம் நம்ம லேக் விட்டுருக்கோங்கிறதெல்லாம் பேசு பொருளாக மாறி இருக்கணும். அதை வைத்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வை நகர்த்தி இருக்கணும்.
ம்.
இதுதான் அந்த ப்ராசஸ். அந்த செயின் ப்ராசஸ் எல்லாத்தையும் செய்து கொண்டிருந்தவர்கள் SFI, திமுகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவர் அமைப்பு.
ம். ம். ம்.
அவங்க இந்த போராட்டத்தை கையில் எடுத்து அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய மாணவர்களும் சேர்ந்து SFIயோடு இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கும்போது எங்கிருந்து வந்தாருன்னே தெரியாம திடுதிப்புன்னு ஒருத்தர் வந்து தண்ணிக்குள்ள விழுந்த தவளை மாதிரி போராட்டத்தை நான் முன்னெடுப்பேன், என்னைய நானே சவுக்கால அடிச்சுப்பேன், எல்லாத்தையும் நான் வந்து முருகனுக்கு அர்ப்பணிக்கிறேன், 48 நாள் உண்ணாவிரதம் இருக்கிறேன், இனிமே என் காலில் நான் செருப்பே போட மாட்டேன் அப்படின்னு பேசுறது அப்படிங்கிறது உண்மையான பிரதானமான பிரச்சனையை மடைமாற்றி விட்டு தன் மீது ஒரு வெளிச்சம் விழுகணும் அப்படிங்கிறத விரும்பக்கூடிய ஒரு கோமாளித்தனமான நகர்வு.
ம். இல்ல ஒரு ம்.
இதை Cool Suresh அப்ப முடிச்சிடறேன். எதனால Cool Suresh சொன்னேன், ஒவ்வொரு படத்தினுடைய ஓப்பனிங் ஷோ போதும் தியேட்டர் வாசல்கள்ல வந்து நின்று, இப்போ இந்தியன் தாத்தா படம் அப்படின்னா, இந்தியன் 2 அப்படின்னா குதிரையில அதே மாதிரி காக்கி ட்ரௌசரை மாட்டிட்டு சட்டையை போட்டுட்டு சிங் சிக் சிங் சக் சிங் சக்னு வந்துட்டு இருப்பாப்புல.
ம். ம்.
ஏதாவது ஒரு கேஸ் சிலிண்டர் போடுற பையனுடைய படத்தை பத்தி எடுக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலேயே ஒரு HP cylinder தூக்கிட்டு வருவாப்புல. வேற ஏதாவது ஒண்ணுன்னா இப்போ அரை நிர்வாண போராட்டம், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அவர் வந்து எடுத்துட்டு வந்து அந்த படத்தின் என்ன நகர்வுகளோ அதை பூராத்தையும் கெட்டப் எல்லாத்தையும் நீங்க சோசியல் மீடியால பார்த்துருப்பீங்க, எடுத்து வேணா போட்டு பாருங்க ஒவ்வொரு படத்துக்கும் அவர் எப்படியெல்லாம் வந்திருக்கிறாருன்னு.
ம். ம்.
அப்ப அதனுடைய நோக்கம்லாம் என்ன? அந்த படத்தை விளம்பரப்படுத்துவதற்கு, தன்னை அதை தாண்டி ஒரு விஷயமா யூனிக்கா ப்ரொமோட் செய்வதற்காக.
ஓகே.
இதானே யதார்த்தம்.
ம்.
எல்லாருமே வந்து ஓப்பனிங் ஷோ வரும்போது வாசல்ல வந்து கமலா தேட்டர் வாசல்ல போனோம்னா Cool Suresh நிப்பாப்லடா, நல்லா கோமாளித்தனம் பண்ணுவாப்லடா, ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்டா அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு கிரௌட் இருக்கும்ல. அதே போல Annamalai க்கு ஒரு கிரௌட் வேணும்னு Annamalai விரும்புகிறார்.
ம். ம்.
நாட்டுல ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனை குறித்து பேசு பொருளாக வேண்டியது இருக்கு, அது தீர்வுக்கு உட்படுத்தப்படணும்னு இருக்கும்போது நான் வந்து சட்டை இல்லாம ஒரு பச்சை கலர் வேட்டியை கட்டிக்கிட்டு நான் இப்படி சாட்டையால அடிச்சுக்கிறேன், என்னை வந்து பாருங்க, என்னை வந்து எல்லாரும் வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லி நிக்கிறாரு அப்படின்னா இது கோமாளித்தனம் இல்லாம வேற என்னத்தனம்? ஒட்டுமொத்தமா நாடே மன்மோகன் சிங் அவர்களுடைய இறப்புக்காக 7 நாட்களுக்கு அரசாங்கம் தான் சொல்லிச்சு, ஒன்றிய அரசு தான் சொல்லிச்சு, எல்லா நிகழ்ச்சிகளையும் ரத்து பண்ணணும்.
ம்.
bjp மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய கேசவ விநாயகம் 7 நாட்களுக்கு எந்த நடவடிக்கையும் இருக்கக்கூடாதுன்னு அறிவிப்பு விட்டாரு. உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்றுக்கிட்டு நீங்க சாட்டையால் அடிக்கிறீங்களா, அது என்ன விதத்துல போராட்டம்? உங்க நேர்த்தி கடனா அது?
ம். ம்.
உங்க குடும்பத்துல எதுவும் ஜோசியக்காரர் சொன்னாரான்ற கேள்வி யதார்த்தமா வரத்தானே செய்யும். அப்போ உங்க குடும்ப பிரச்சனைக்காக, உங்களுடைய குடும்பத்தின் அல்லது உங்களுடைய தனிநபர் நலனுக்காக, உங்க கடகராசியில ஏதோ பிரச்சனை இருக்குங்கிறதுக்காக நீங்க வெளியில வந்து நின்றுக்கிட்டு எலுமிச்சம்பழத்தை தலையில தேய்ச்சிக்கிட்டு சாட்டையால அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது எப்படி அரசியல் வாதமா வரும்? அப்புறம் உங்களை Cool Suresh சொன்னாம உங்களை என்ன சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நான் சொல்லுவாங்க?
ரைட். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இவர் வந்து ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர். இவர் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆன்மீக போராட்டத்தை முன்னெடுக்கும் போது இவர் மூலியமா வந்துட்டு இந்த பிரச்சனை போய் மக்களை சென்றடையும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அதே சமயம்
இந்த ஆன்மீக போராட்டம்னு சொல்றதை தயவு செஞ்சு விடுங்க.
ம்.
எது ஆன்மீக போராட்டம்? ஆன்மீகத்திற்கு எதற்கு போராட்டம்? ஆன்மீகவாதிகள் ஒரு போராட்டம். சபரிமலை கோயில்ல 1.5 லட்சம் பேர் வந்துட்டோம், பஸ் இல்ல, சாமியை பார்க்க முடியல, நேரத்துக்கு எங்களை மேலே ஏற்ற மாட்டேங்கிறாங்க, அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா அது ஆன்மீகவாதிகள் நடத்தக்கூடிய போராட்டம்.
ம்.
ஆன்மீக போராட்டம்னா என்ன போராட்டம்? அதுக்கு என்ன, அது என்ன வார்த்தை? புது புது வார்த்தை உங்களுக்கு என்ன தேவைப்படும்?
இல்ல, ஆன்மீக வரையில் ஒரு அறப்போராட்டம்.
அது கோமாளி போராட்டம்னு சொல்லுங்க, அது பைத்தியக்காரத்தன போராட்டம்னு சொல்லுங்க, அது திசை மாற்றும் மடை மாற்றும் அருவருப்பான அரசியல் உத்தின்னு சொல்லுங்க.
ஓகே.
அது நகைப்புக்குரிய ஒரு பொருளா, இழிவான ஒரு செயலா பார்க்க வேண்டிய ஒண்ண ஆன்மீக போராட்டம்னு ஒரு வேல்யூ கொடுப்பதுதான் இன்னைக்கு அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய வெயிட்டேஜ்.
ம்.
அதை பிரதானமா மாத்திக்கிட்டு ஆன்மீக போராட்டத்தை முன்னெடுத்து தமிழகத்தை ஆன்மீக பூமியாக மாற்றி இந்த மாதிரி ஆன்மீகம்னு சொல்லும் போதுதான் நம்மளுக்கு இவங்க மேலாம் கோவம் வருது.
ம்.
ஆன்மீகத்தை நம்பக்கூடிய உண்மையான பக்தர்களை கேவலப்படுத்தக்கூடிய ஒண்ணு.
ம். ம்.
அது என்ன போலீஸ் சாட்டை எடுத்துட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல போய் இந்த காட்டன் பட்ஸ் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு கொடுங்கன்னு கேட்டா அவன் சுருட்டி கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து திரிச்சு அதை வந்து ஃபர்ஸ்ட் எய்டு பேண்டேஜ் போட்டு சுத்திக்கிட்டு இது சாட்டை நான் சுருட்டி காட்டுறேன் பாருன்னு வேட்டையடிச்சு நீ அடிச்சு காட்டிக்கிட்டு அதை பக்தர்கள் மேல எழுதுறேன்னா நீங்க அப்புறம் கோமாளித்தனம் பண்றீங்கன்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவாங்க? அது சாட்டையா?
ம்.
முதல்ல பக்கத்துல அத்தனை பேர் நின்னாங்கல்ல, அண்ணா எனக்கு கொடுங்கண்ணா, நான் அடிச்சு காட்டுக்கிறேன்னா, நான் அடிச்சுக்கிறேன்னா, நான் அடிச்சுக்கிறேன்னு கேட்டாங்கல்ல, சாட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்க வேண்டியதானே?
ம். ம்.
அடிச்சுக்கலாம் வேணாமா நீங்க பாருங்கன்னு, இல்ல பத்திரிகையாளர்கள்ட்ட தான் ஒப்படைச்சிருக்க வேண்டியதானே சாட்டை. அது சாட்டையானே தெரியல. பக்தர்கள் என்ன கேவலப்படுத்துறது? பக்தர்கள் எப்படி பக்தியில இருப்பாங்கன்னு தெரியுமா? அது வந்து அதை நம்ம என்கரேஜ் பண்ணல, அது தவறுதான். ஆனாலும் பக்திக்காக இங்க இருந்து இங்க வரைக்கும் குத்திக்கிடுவாங்க, இங்க இருந்து இங்க வரைக்கும் எங்கெங்கெல்லாம் கேப் வேணுமோ அங்கங்கெல்லாம் குத்துவாங்க. சாமிக்கு எங்கெங்கெல்லாம் நேர்த்திக்கடனை தீக்கணும்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் நடந்து போவாங்க, முட்டி போட்டு போவாங்க. வேளாங்கண்ணி மாதா கோயில்ல மணலை கொட்டி போட்டு நடந்தே போறதா அவங்களெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், முடிய வெட்டி கொடுக்கறத பார்த்திருக்கிறேன். அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்து நான் இதை பண்ணியிருக்கிறேன் அதை பண்ணியிருக்கேன், உடம்பு முழுக்க நான் வேல் குத்தி இருக்கிறேன், அழகு குத்தி தசாவதாரம் கமலஹாசன் மாதிரி கொக்கி போட்டு மேலே ஏறி என் வீட்டு வாசல்ல நான் தொங்கி இந்த போராட்டத்தை நான் செஞ்சிருக்கிறேன், ரத்தம் சிந்தி நான் அதை செய்யறேன் சொல்லுங்க.
அதுக்கு நீங்க ஏதாவது வேல்யூ கொடுங்க பரவாயில்ல. இது ஏதோ பஞ்சு மூட்டை எடுத்துட்டு வந்து சுத்தி வச்சுக்கிட்டு அதை சாட்டுன்ற பேர்ல அதுலயும் 2 சாட்டை அடி ஒழுங்கா விழுகாம சொன்னது 6 அடி 8 அடி அடிக்கிறாப்புல, 6வது அடி கழுத்துல சுத்துனது வந்து சேப்பா சேப்பு இல்லையான்னு பின்னாடி இருக்கிறவனுக்கு தெரியுமா? தெரியாது. ஓடியாந்து 6வது அடியிலே வந்து தடுத்திருக்க வேண்டியதானே. அப்ப அவங்களுக்கு உள்ளுக்குள்ள என்ன ஆசை இருந்திருக்கு, போடு 2 அடி சேர்த்து அடிக்கட்டும், இப்ப என்ன குறை, அவன் 2 அடி சேர்த்து அடிக்கட்டும்ன்ற மனசுல இருந்திருக்கிறான். அது கவுண்ட் 6ன்னு சொல்லியாச்சு. அப்புறம் என்ன சொல்லிட்டுக்கிட்டு சொல்லிட்டுக்கிட்டு 8, அதுல அடி ஏதாவது ஒண்ணு பட்டுச்சா? ஒரு சுள்ளா அடிச்ச வீடியோ நான் காட்டுறேன்.
ம்.
அவன் சத்துக்கு அவன் அடிக்கிறான் சலட்டு சலட்டுன்னு, அது பொள்ளேர் பொள்ளேர் பொள்ளேர்னு விழுகுது. இது அடி, இதுக்கு ஆன்மீக போராட்டம்னு ஒரு வேல்யூ வேற. இதெல்லாம் நான் சிரிச்சுட்டு கடந்துடணும், அவ்வளவுதான்.
ரைட். இந்த போராட்டத்தின் மூலமாகவே அந்த விவகாரம் வந்து திசை திருப்பப்படுது, அந்த விவகாரம் வந்து மறைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றது உண்மையா இருக்க முடியுமா?
உண்மைதான்.
ம்.
ஏன்னா பிரதானமா பேசியிருக்க வேண்டிய பிரச்சனை என்ன, இன்னைய வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டியில விசி நியமிக்கப்படல.
ம்.
விசி நியமிக்கப்படாத போது வைஸ் சான்சலர் இன்சார்ஜ்னு சொல்லி கமிட்டி ஒண்ணு போட்டு ஒரு 4 பேர் கொண்ட கமிட்டி வச்சிருப்பாங்க. அந்த கமிட்டியில தன்னுடைய பொறுப்பாளர் ஒருவர் நியமிக்கப்படணும்னு உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறாரு ஆளுநர். இப்ப இருக்கக்கூடிய ரிஜிஸ்டாரு அதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் பொறுப்பெடுத்திருக்கிறாரா?
ம்.
ரிஜிஸ்டார் வந்து ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்ததை பாத்தீங்களா?
இல்ல.
ஏதாவது ஒரு ஊடகத்திடம் அவர் அவருடைய கருத்துன்னு லெட்டர் பேடாச்சும் வெளியிட்டு இருக்கிறாரா? அந்த மாணவர்களிடம் பேசி இருக்கிறாருனாவது ஒரு செய்தியை நம்மளால பார்க்க முடிஞ்சதா?
ம். ம்.
அப்படி பொறுப்பில் எடுத்துக்கொண்டு பதில் சொல்ல வேண்டிய நபர்கள் இந்த விஷயம் குறித்து எதையுமே பேசாமல் இருப்பதற்கு அந்த bjpயை, அந்த RN ரவியை, அந்த RSS கும்பலை காப்பாற்றுவதற்காக இன்னொரு கோமாளி ஒருவர் இறக்கப்பட்டிருக்கிறார்னு சொன்னா அதான் அண்ணாமலையுடைய செயல்பாடுகள். ஒட்டுமொத்தமாக பேசுபொருளாகி இருக்க வேண்டிய RN Ravi அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய நடைமுறைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை, அந்த மாணவர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அநீதி, அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரதான சிக்கல்கள், இவை எல்லாவற்றையும் மடைமாற்றும் விதமாக தன்னுடைய வீட்டு வாசலில் அண்ணாமலை சாட்டையால் எடுத்ததன் மூலமாக தன்னுடைய ரோல் என்னவோ அதை செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக செஞ்சு கொடுத்துருக்காரு. அதனாலதான் இதை மடைமாற்றுவது அப்படிங்கிறத டிக்ளேர் பண்றோம்.
இல்ல, அவர் வந்து போராட்டம் பண்றதுன்றது அந்த இன்ஸ்டிடியூஷன் நடக்கிற பிரச்சனையை தாண்டி அரசியல் ரீதியாக அவருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு அரசுக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க கூடாதா?
என்ன அழுத்தம்?
நான் போராட்டம் பண்றேன், நான் வந்து கவன ஈர்ப்பு பண்றேன், இதை வந்து மக்களுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்த வகையா பார்க்க முடியாது அதை.
இல்ல, அப்படிலாம் பார்க்க முடியாது. அப்படி யாரு? நான் ஒன்று சொல்றேன், பிபிசியில் ஒரு வீடியோ இருக்கு, வாய்ப்பு இருக்கிறவங்க போய் பாருங்க.
ம்.
இன்ஸ்டாகிராம்லேயே அதை போட்டிருக்கிறாங்க. இவர் கொடுத்த அரசியல் அழுத்தத்துக்கு அரசியல் தலைவர்கள் கொடுத்த ரியாக்ஷன் எல்லாம் போய் பாருங்க.
ம். ம். ம்.
நான்லாம் வெளியில சொல்ல முடியாது, அவ்வளவு மோசமா இருக்குது.
ம்.
சிபிஐ முத்தரசன் தோழர், பொதுவா வெயில் காலத்துல தான் இந்த மாதிரி பிரச்சனை வரும், மழை காலத்தில் அண்ணாமலைக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குன்னு கிட்டத்தட்ட அவருக்கு வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குங்கிற ரேஞ்சுக்கு டீல் பண்ணியிருக்கிறாங்க. லண்டனுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு என்னமோ ஆயிருச்சு அண்ணாமலைக்குன்னு எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் சொல்லியிருக்கிறார். மித்தபடி திமுக இது ஒரு போராட்டமா கன்சிடரே பண்ணல.
ம்.
சேகர் பாபு என்ன சொல்றாரு, அவரும் இந்த கடவுள் நம்பிக்கை ஜோசியத்துல நம்பிக்கை உள்ள ஆள் தான். அவர் என்ன சொல்றாரு, இவருக்கு வந்து பத்தியம் இருந்து விரதம் இருந்தா ஏதாவது நடக்கும்னு ஜோசியக்காரர் ஏதோ சொல்லியிருக்காரு போல் இருக்கு, அதனால இவர் இது பண்றாருன்னு டீல் பண்றாங்க.
ம்.
இப்படி எல்லா கட்சி தலைவர்களும், நான் இன்னும் வெளிப்படையா சொல்றேன், bjp யில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட நான் பேசுறேன். அவங்க நம்ம கிட்ட சொல்ற தகவல் என்ன தெரியுமா? வானதி சீனிவாசன் உட்பட, எச் ராஜா உட்பட, நாராயண திருப்பதி உட்பட bjp யில் இருக்கக்கூடிய முக்கியமான பெரிய தலைவர்கள், முக்கியமான பெரிய லீடர்ஸ், அண்ணாமலையோட சீனியர்ஸ் இருப்பாங்கல்ல, யாருக்குமே இதுல உடன்பாடு கிடையாது.
ம் ம்
இது என்ன பச்சை கோமாளித்தனமா இருக்கு, இந்த கருமத்தை எதுக்கு செய்யறதுக்கு இவர் இங்க இருந்து லண்டன் வரைக்கும் போய் படிச்சுட்டு வந்தாரா, எங்க போயிட்டு வந்ததுல இருந்து எதுவும் புத்தி பேதலிச்சு போச்சாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அதனாலதான் கோயம்புத்தூர்ல நடந்த போராட்டத்துக்கு வானதி சீனிவாசன் பக்கத்துல கூட எட்டி பார்க்கல. அதை விட கோமாளித்தனமான ஒண்ணு நடந்துச்சு தெரியுமா? பின்னாடி நின்று இவர் அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு 5 பேர் பேரிகார்டு போட்டு நின்ன மாதிரி நின்று இருந்தாங்கல்ல, அதுல கருப்பு சட்டை போட்டுட்டு ஒருத்தர் நின்னாரு.
ஆமா, அந்த வீடியோ ஜூம் பண்ணி வேற போட்டிருந்தாங்க.
சிரிக்கிறாப்புல மனுஷன், அவர் ரியாக்ஷன் எல்லாம் பார்க்கணுமே அப்படின்றாப்புல. நேத்து நம்மளோட டிபேட்டுக்கு வந்து நாகராஜன் ஒருத்தர் உட்கார்ந்தார். அவர் பாவம் பேமெண்ட்டுக்காக வந்திருப்பார் போல் இருக்கு. அவர் வந்து நல்லா அப்படின்னு அவர் பின்னாடி நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காப்ல. நேத்து டிபேட்ல வந்து நின்னுட்டு அவருக்கு ரத்தமாக வந்தது, அவர் ரொம்ப வலியில் இருந்தார், ரொம்ப வேதனையில் இருந்தார். ஏய் கேமரா இந்த பக்கம் இருக்குன்னு உடனே நீங்க என்னென்னலாம் ரியாக்ஷன் கொடுத்தீங்க. இப்ப அவர் அந்த டிபேட்டை பாப்பாருன்னு உடனே எங்களால் Annamalai என்னுடைய உடம்பு வலித்தது, அது சிவந்தது, ஐயோ எங்களால் பொறுக்க முடியவில்லை. பொறுக்க முடியலன்னா 6 அடியும் சேர்ந்து நின்று அப்படியே அணைச்சு நின்று வாங்கியிருக்க வேண்டியதுதானே ஆள் ஆளுக்கு. அப்பெல்லாம் பின்னாடி நின்றுக்கிட்டு கிக்கி பிக்கி பண்ணி சிரிச்சுக்கிட்டு பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும் சிரிச்சு பார்த்துட்டு இப்போ வந்து நின்றுக்கிட்டு Annamalai க்கு தாங்க முடியவில்லை, வேக முடியவில்லை. யாருக்கிட்ட இருந்தது? அப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியல்லையும் அவரோடு கூட இருக்கிறவங்களும் சரி, எதிர்கட்சியில் இருப்பவர்களும் சரி, இதை ஒரு போராட்ட வடிவமாகவே கையில் எடுத்து பார்க்கவே இல்லை. அவர் எடுத்ததை கூட இது ஒரு போராட்டம் இல்லை, இது ஏதோ ஆதித்யா டிவி பார்க்கக்கூடிய ஒரு காலை 10 மணி ஷோ, அந்த அந்த நிகழ்ச்சி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, கலக்க போவது யாரு அசத்த போவது யாரு மாதிரி இது ஒரு அசத்தல் ஷோ நடந்திருக்கு. அவருக்கு வந்து டைட்டில் வின்னர் கிடப்பாரா, அவர் தான் டைட்டில் வின்னர், Annamalai தான் டைட்டில் வின்னரா? இதுக்கு முன்னாடி எச் ராஜா இருந்தார் தமிழ்நாட்டுல, இப்ப அந்த இடத்த வந்து Annamalai பிடிப்பாரா அப்படிங்கிறது மட்டும்தான் அரசியல் களத்துல விவாதமா இருக்கே தவிர பொலிட்டிக்கலா இதுக்கான எந்த மைலேஜும் இங்க கிடைக்கவே இல்லை.
ஓகே. இந்த விஷயத்தை பற்றி பேசும்போதெல்லாம் நீங்கள் வந்து sfi போராட்டத்தை பற்றி குறிப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. அவங்க முன்னெடுத்த போராட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அது எந்த அளவுக்கு ரீச் பெற்றிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதை பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கும் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், இந்த எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்க கூடாது. அதுதான் பிரதான பிரச்சனையாக மாற்றி இருக்கிறார்கள்.
ம்
நாம கேட்பது என்னன்னா, எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு, அதற்கு 2 காரணங்கள் இருப்பதாக கமிஷனர் வெளியில வந்து சொல்றாரு. ஒன்னு, பெண்கள் குறித்தான கம்ப்ளைண்ட் அப்படின்றத அட்ரஸ் பண்ணிட்டு சிஸ்டமே வந்து அதை லாக் பண்ணுது. அந்த நேரத்துல பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஏதோ கேப் இருந்திருக்கு, அதன் மூலமாக டவுன்லோட் செய்யப்பட்டிருக்கணும், ஒரு ஆப்ஷன். இன்னொரு ஆப்ஷன், அந்த பெண்ணினுடைய உறவினர் வழக்கறிஞர் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட்ட எஃப்ஐஆர் பதிவு பண்ணதற்கு பிறகு ஒரு காப்பி ஒப்படைக்கப்படணும்.
ம்
நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் சரி, பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அங்கிள் ஆன்டிஸ் நீங்க யாராவது எஃப்ஐஆர்ல போய் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படின்னா உங்களுக்கும் எஃப்ஐஆர் காப்பி கொடுக்கப்படணும். இது விதி.
ஏன்னா அதை வாங்கி வச்சுக்கிட்டு தான் நாம சொன்ன எல்லாத்தையும் பதிஞ்சிருக்கிறாங்களாங்கிறத நீங்க லீகலா ப்ரொசீட் பண்ண முடியும். நாளைக்கு கோர்ட்டுக்கு இது வந்து ஹியரிங்க்கு வரும்போது எஃப்ஐஆர் காப்பியை கொடுங்க அப்படின்னு உங்க அட்வொகேட்டும் உங்கள்ட்ட வாதாடும் போது கேட்பாரு. ஜட்ஜு கிட்டையும் எஃப்ஐஆர் காப்பி கம்ப்ளைண்ட் ஒப்படைச்சிங்களாப்பா அப்படின்னு கேட்பாரு. இந்த கம்ப்ளைண்ட் காப்பியை நீங்க கையில வாங்கி வச்சதற்கு பிறகு அந்த கம்ப்ளைண்ட் காப்பியை நீங்க ஸ்கேன் பண்ணி யாருக்கு அனுப்புறீங்களா, அதை அப்படியே ஃபார்வர்ட் பண்றீங்களா அப்படிங்கிறதும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கு. அப்ப கமிஷனர் சொன்னதுல 2 பாயிண்ட் இருக்கு. எதன் மூலமாக இது வெளியே போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டு பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு பாயிண்டா எடுத்துக்கிட்டா, வெளியிட்ட ஊடகங்களுக்கு இதுல பொறுப்பு இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக இருக்கு.
சுதந்திர ஊடகங்கள் என்று தங்களை அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சில ஊடகங்களும் இதை உட்கார்ந்து பேசு பொருளாக மாற்றினார்கள். அதில் இருக்கக்கூடிய பிட்ஸ் அண்ட் பீசஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்தியாக்கி வெளியிட்டார்கள். வாழ்க்கை முழுக்க பொய் செய்திகளையே பரப்பக்கூடிய ஒரு போலி நியூஸ் கம்பெனி ஒன்று, அது உட்கார்ந்து அதனுடைய பத்திரிகையாளர் ட்விட்டர்ல இருந்து சமூக ஊடகங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் செய்தியா பரப்பிக்கிட்டே இருந்தாரு. எஃப்ஐஆர் காப்பியில் பெயர்களை மட்டும் மறைத்து விடுவதே அவர்களுடைய தியாகமாக நினைத்து அந்த சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாத்தையும் பேசு பொருளாக்கி பேசிக்கொண்டே இருந்தார்கள். அதை நியூஸ் ஆக்கிக்கிட்டே இருந்தாங்க. நியூஸ் ஆக்கிய ஊடகங்களை நோக்கி நாம யாராவது கேள்வி கேட்டிருக்கிறோமா? அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான அழுத்தத்தை கொடுத்திருக்கிறோமா? ஏன் இதையுமே இவ்வளவு சென்சிட்டிவா பேசுறோம்னா நாளைக்கு வேற யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரமாட்டாங்க அப்படிங்கிற இடத்துல இருந்துதான். மாறா Annamalai இதை எப்படி திசை திருப்புறாருன்னா, இனிமே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும்னு பேசினா பிரச்சனை இல்லை. மாறா அந்த எஃப்ஐஆர் காப்பியில கம்ப்ளைண்ட் என்ன கொடுத்துருக்காங்களோ, இப்ப நான் தான் பாதிக்கப்பட்ட மாணவி, நான் வந்து எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு அந்த நேரத்துல அப்படிங்கறத எழுதணும்.
ம்.
நான் இந்த நேரத்துல இந்த இடத்துல அமர்ந்திருந்தேன், என் கூட இருந்தவங்க இவங்க, இப்படியான பேசி கொண்டிருந்தேன், இந்த இது நடந்தது, இந்த இது நடந்ததுன்னு ஆர்டர் பை ஆர்டரா போலீஸ் எழுத சொல்லி கேட்பாங்க. அவங்க எல்லாத்தையும் எழுதுவாங்க. இதில் எழுதப்பட்டிருப்பவை எல்லாமே பாதிக்கப்பட்ட நான் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ஸ்.
ம்.
ஓகே, இத வெளியிடுவது எந்த அளவிற்கு அயோக்கியத்தனமோ அதை விட குரூரமான அயோக்கியத்தனம் Annamalai பேசியது பிரஸ் மீட்ல.
ம்.
அவர் உட்கார்ந்துகிட்டு வர்ணிக்கிறாரு, அது பண்ண அது பண்ண இது பண்ண அது பண்ண, ஒரு மோசமான அருவருப்பான ஒரு மொழி நடையோடு அது ஒரு வர்ணனை நடையா இருந்தது. அதை சொல்லிட்டு கடைசியா பூங்கிறாரு.
ம்.
அவர் வந்து வேணாம்னு நினைக்கிறாராமா. அப்ப சொல்லும் போது உங்களுக்கு எங்க போச்சு அறிவு?
ம்.
ஒரு ஐபிஎஸ் 1000 எழுதுனேன்னு சொல்ற, 1000 எஃப்ஐஆர் எழுதியிருக்கிறேன் அப்படின்னா இந்த எஃப்ஐஆர் வெளியில சொல்லலாம்னு உங்களுக்கு எதுவும் அறிவுரை இருந்ததா? வெளியிட்டவன் குற்றவாளினா அப்ப நீங்க யாரு?
ம்.
ஹனி டிராப் பண்ணி பெண்கள் மூலமா நீங்க வீடியோ எடுக்கிறீங்கன்னு உங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, அப்ப அதுக்கெல்லாம் குற்றவாளி நீங்க இல்லையா? இதை விட கொடூரமா மதமாற்றம் நடந்ததுன்னு சொல்லி ஒரு பள்ளி மாணவியினுடைய வீடியோவை ட்விட்டர்ல எடுத்து போட்டு பிளர் கூட பண்ணாம அந்த குழந்தையினுடைய பெயர் உட்பட படிக்கக்கூடிய பள்ளி உட்பட எல்லாத்தையும் வெளியில எடுத்து போட்டீங்களே, வெளியில பேசலாமா நீங்கெல்லாம்?
அந்த ட்வீட் இப்போ வரைக்கும் இருக்கு.
இன்னமும் இருக்கு.
ம்.
அந்த விசாரணை வளையம் இவங்க சிபிஐ கிட்ட ஒப்படைச்சு சிபிஐ அதுல ஒண்ணுமே இல்ல, தூக்கி தூர எறிங்கன்னு சொன்னதுக்கு பிறகும் இன்னும் அந்த ட்வீட்டை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம். கண்டிப்பா.
தன்னுடைய அரசியல் லாப நோக்கத்துக்காண்டி இந்த தரங்கட்ட வேலைகளை பூரா செய்தவர் Annamalai. அவர் வந்து உட்கார்ந்துகிட்டு பிரஸ் மீட்ல இவ்வளவும் வியாக்கியானமா பேசியிருக்கிறார். அது குறித்து பேசு பொருள் ஆயிருக்கா? அந்த உண்மையான பிரச்சனை அது லீக் ஆனது அப்படிங்கிறத தாண்டி அது என்ன விஷயமா கடத்தப்பட்டிருக்க வேண்டும். நான் உன் கூட நிக்கிறேன், லீக் ஆயிருச்சா கவலைப்படாத, நாம என்னன்னோ அதை ஆக்ஷன் எடுப்போம். நான் உன் கூட நிக்கிறேன்னு பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் ஆறுதலாக நிற்க வேண்டிய நாம இனிமே அந்த குழந்தை எப்படி நடமாடும், 7 தலைமுறைக்கு அவங்க குடும்பம் நாசமா போயிடும், இது எல்லாத்தையும் சொல்றது யாரு? இந்த Annamalai.
ஆக்சுவலா அவங்க கூட இருந்தாதான் அது வந்து அரசியல் அழுத்தமா மாறும்.
மாறும்.
ம்.
நான் பாதிக்கப்பட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன்னா லீக் ஆயிருச்சுப்பா, கவலைப்படாத, செஞ்சவன் எவனா இருந்தாலும் நான் தண்டிக்க சொல்லி போராட்டம் நடத்துறேன், அது வேற, நான் உன் கூட தைரியமா இருக்கேன் அப்படின்னு சொல்றது வேற.
ம். ம்.
மாறா என் பக்கத்துல நிக்கிறதா சொல்லிட்டு இவங்க இனிமே உயிர் வாழ முடியுமா, 7 தலைமுறைக்கு உங்க குடும்பம் வெளியில நடமாட முடியுமா, பண்ண போய் நான் சாகணுமா?
ம்.
பக்கத்துல நிக்கிற நான் போய் என்ன மருந்து குடிச்சு சாகணுமா? என்ன சொல்ல வர்ற நீ? யார் நீ? அப்ப அப்புறம் அவர் பூமர் அங்கிள்னு சொல்லாம என்னன்னு சொல்லுவாங்க? எதிர்த்த வீட்டு தாத்தா அப்படித்தானே பேசுவாரு, பக்கத்து வீட்டு அங்கிள் இப்படித்தானே பேசுவாரு.
ம்.
நம்ம வீட்டுல ஒண்ணு நடந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க இப்படி பேசும்போது கேட்போமா இல்லையா? ஏன் அப்படி பேசிக்கிட்டு இருக்க, என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கேன்னு நம்ம கேட்போமா இல்லையா? கேட்கணும். நீங்க எல்லாரும் தான் கேட்கணும். அதை உற்சாகமா உட்காந்து பேசுறாரு. அதற்கு பிறகு பேசுன எல்லாமே அபத்தம். அப்ப SFI போராடியது அப்படிங்கிறது வந்து வேறு ஒரு கோணம்.
ம்.
அவங்க முழுக்க முழுக்க காலேஜ்ல பீரியடு இதெல்லாம் வைக்கிற ஹவர்ஸ் ரொம்ப குரூரமா மாற்றப்படுது, ஸ்ட்ரெஸ் ஆகுது.
ம். ம். ஓகே.
ஒரு மாணவன் இன்னொரு மாணவனோட, ஒரு மாணவி இன்னொரு மாணவனோட, காதலனோடையோ நண்பர்களுடையோ ரெக்ரேஷனா உட்கார்ந்து புலம்புவதற்கு, உட்கார்ந்து பேசுவதற்கு, தன்னிடம் இருக்கக்கூடிய வழிகளை கூட கடத்துவதற்கு, சொல்லுவதற்கு இங்க ஒரு ஸ்பேஸ் கிடையாது. அது தனி டாபிக், நான் அதை தனியா வர்றேன். ஆனா அந்த மாணவர்களுடைய பிரதானமா இருந்த ஸ்ட்ரெஸ் குறித்து பேசியிருக்கிறோமா?
ம். ம்.
உண்மையிலே பேசியிருக்கணும். அந்த குழந்தைகளுக்கு எவ்வளவு மணி நேரம் பாடம் நடத்துறேன்ற பேர்ல காலேஜ் ஹவர்ஸ் இருந்தது, என்ன பிரச்சனையாக பேச வந்தார் அந்த மாணவி, அவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ் என்ன இருந்தது, இதெல்லாம் பேசு பொருள் ஆயிருக்கணும்ல. அப்பதானே ஒரு கமிட்டியை போட்டு அது மாதிரி இன்னுமே நடக்கும். இவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, 6:30 மணிக்கு மேல யாரும் இன்னுமே வெளில வரக்கூடாது, புரிஞ்சு போதுமா?
ம்.
உங்க ஆசை நிறைவேறிடுச்சா? படிக்கிற பிள்ளைங்க 6:30 மணிக்கு மேல வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது, ரூமை விட்டு வெளியில வரக்கூடாது. நாளைக்கு ஏதோ முக்கியமான அறிவியல் கண்காட்சியோ, முக்கியமான ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் நிகழ்வுகளோ, வேற ஏதோ ஒரு முக்கியமான பாடம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளோ, ஒரு செலிபிரிட்டியினுடைய வருகையோ ஈவினிங்ல இருக்கு அப்படின்னா இந்த மாணவர்கள் போக முடியாது, பெர்மிஷன் கிடையாது.
ம்.
சுருக்கிட்டீங்கல்ல. எனக்குன்று இந்த வெளி உலகம் தெரியும். நான் ஊர்ல இருந்து வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருப்பேன். எதுக்காக நான் அண்ணா யூனிவர்சிட்டியை செலக்ட் பண்ணிருப்பேன்?
ம்.
சென்னை மாதிரியான ஒரு அர்பன் ஏரியா, அந்த ஏரியால உட்கார்ந்து நான் படிக்கிறதுக்காக உள்ள வந்து படிச்சேன்னா இந்த உலகம் எனக்கு பெருசா தெரியும். நான் சந்திக்க விரும்ப முடியாத நபர்கள் எல்லோரையும் புதுக்கோட்டையில, தஞ்சாவூர்ல, திருவாடானையில, நீ எங்கேயோ இருந்து நான் வந்து படிக்கும்போது நான் நினைச்சும் பார்க்க முடியாத நபர்கள் நான் இங்க சந்திக்க முடியும், பார்க்க முடியும். அவங்களுக்கு எல்லாருக்கும் எனக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நான் சந்திச்சு பெற பலனை அடைய முடியும்னு நினைக்கிறப்ப அது எல்லாத்துக்கும் ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டீங்க. போதுமாப்பா உங்க நோக்கம்? இதானப்பா உங்க ஆசை? நாங்கெல்லாம் வெளியில வரக்கூடாது, பூட்டி வச்சிடணும், எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அறிவு, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் எல்லாம் சிறைப்படுத்தப்படணும், நிறைவேற்றி காட்டிட்டாங்க. இதுதான் ஆரோக்கியமான விவாதமாக இது நடக்கலன்னு நம்ம சொல்றது. SFI மாறா இது எல்லாத்தையும் கேள்வி கேட்டாங்க.
ம்.
வைஸ் சான்சலர் இல்லாதது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தது. அங்க இருக்கக்கூடிய சிசிடிவியை மெயின்டெனன்ஸுக்காக செக்யூரிட்டின்னு ஒரு டீம் கிட்ட ஒப்படைச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட செக்யூரிட்டி ஆபீசர்ஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதில் எத்தனை பேர் பிரசன்ட் ஆயிருந்தாங்க, ஆப்சன்ட் ஆயிருந்தாங்க, அவங்களுக்கு 8 மணி நேரம் டியூட்டி டைமை கரெக்டா ஃபாலோ பண்ணியிருக்கிறாரா இந்த பதிவர்? அவர் தானே கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர். அந்த டீம் செக்யூரிட்டி கொலாப்ஸ் ஆனதுக்கான டீம் யாரு? இப்படிப்பட்ட நபர் போக வர இருப்பதற்கான வாய்ப்புகளை கொடுத்தது யாரு? 8 மணி நேரம் 8 மணி நேரம்னு 3 டீமா அவங்களுக்கு ஷிஃப்ட் போட்டு ஒர்க் பண்ணி கொடுத்தாங்களே, அதுல வர வேண்டிய 42 பேரும் அன்னைக்கு வந்திருந்தாங்களா?
ம் ம்
இதெல்லாம் கேள்வியாக்கப்பட்டிருக்கும். anna university வளாகத்துல சிசிடிவி வேலை செய்யல, ஒரு 10 சிசிடிவி கிட்ட வேலை செய்யல, அதை பத்தி புகார் கடிதங்கள் எத்தனை மாசம் போயிருக்கு, யார் யார் பண்ணியிருக்கிறாங்க, இதுக்கு இந்த நடவடிக்கைகளுக்கு அவங்க என்ன எடுத்திருந்தாங்க இதுக்கு முன்னாடி, இதெல்லாம் பேசு பொருளா இருக்கணும்ல சார். அப்பதானே சார் அடுத்து ஒரு பிள்ளைக்கு இப்படி நடக்காம இருக்கிறதுக்கு நேரம் நடந்திருக்கும்.
ம்
அது எல்லாத்தையும் விட்டுட்டு சட்டை இல்லாம பேர்பாடியில ஒருத்தர் வந்து நின்றுக்கிட்டு காட்டன் பஞ்சம் வாங்கி தன்னோட உடம்புல அடிச்சுக்கிட்டாருங்கிறது விவாத பொருளா மாறுதுன்னா இது அருவருப்பா இல்லையா சார்? அசிங்கமா இல்லையா சார்? பேசுறதுக்கே நம்மளுக்கு எரிச்சலா வரலையா சார்?
ம்
அப்புறம் இவர் கூல் சுரேஷ்னு சொல்லாம என்னன்னு சார் சொல்லுவாங்க?
ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.